Hi, I am Sankari, Sanmitha Fashions, Vengaivasal, Chennai. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டெய்லரிங்ல ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம கிட்ட இப்போ ஒரு saree இருக்கு, அந்த saree வந்து ரொம்ப கட்டையா இருக்கு, சென்டர் ஃபிளீட் வந்து ரொம்ப கம்மியா வருது, அதை எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கறத ரீயூஸ் பண்றதுக்கான டிப் தான் நம்ம பார்க்க போறோம். அது வேற ஒன்றும் இல்லை, நீங்க வந்து உங்களோட saree எடுத்துக்கோங்க, அதே கலர்ல வந்துட்டு நீங்க பிளவுஸ் பிட் இருந்தா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கிரேப் சில்க்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் குலைவா இருக்கும். இதோட வித்து வந்து கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். ஸோ saree லென்த்துக்கே கிட்டத்தட்ட வரும். அப்படி இல்லைனாலும் நம்ம ஒட்டு போட்டுக்கலாம். இது வந்து சுருங்காது, ஓகேங்களா? தண்ணியில போட்டாலும் சுருங்காது. ஸோ நீங்க கிரேப் மெட்டீரியல் வாங்கிக்கிட்டாலும் சரி, இல்லை இதே கலர்ல வந்துட்டு உங்களுக்கு பிளவுஸ் பிட் கிடைச்சாலும் சரி, நீங்க வந்து அதை அட்டாச் பண்ணிக்கோங்க. அதை வந்து நம்ம உள்தட்டுல வந்து, அதாவது சாரியோட உள் பக்கமா நம்ம அட்டாச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சென்டர் ஃபிளீட் வந்து ரொம்ப அதிகமா கிடைக்கும். நம்ம சாரியை யூஸ் பண்ணாம வச்சிருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நான் வந்து சாரி பிட்டையே வந்து, அதாவது பிளவுஸ் பிட்டையே வந்து யூஸ் பண்ண போறேன், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம சாரியோட அடிப்பக்கத்தை எடுத்துக்க போறோம். ஸோ இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் எனக்கு பிளவுஸ் பீட் வந்து முந்தானையில இருந்தது, அதனால வந்து நான் கட் பண்ணிட்டு இப்போ உள்தட்டுல வந்து அட்டாச் பண்ண போறேன். சாரியோட ரைட் சைடும் ராங் சைடும் கண்டிப்பா பாத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வீவிங் வந்து ஆப்போசிட்ல இருக்கும். இது வந்து ராங் சைடு, இது வந்து ரைட் சைடு. ஸோ இது ரெண்டும் கண்டிப்பா பாத்துக்கோங்க, மாத்தி மாத்தி அட்டாச் பண்ணிடக்கூடாது. ஸோ இதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க அட்டாச் பண்ணக்கூடிய ஃபேப்ரிக், இது கிரேப் சில்காவும் இருக்கலாம், இல்ல இந்த மாதிரி ஒரே கலர் துணியாவும் இருக்கலாம், எந்த துணியா வேணாலும் இருக்கலாம். எண்பது பாயிண்ட் எடுத்துக்கோங்க, அதுக்கு மேல வேண்டாம், அதுக்கு மேல தேவைப்படாது. கரெக்டா எண்பது பாயிண்ட் எடுத்துக்கோங்க. எவ்வளவு குண்டா இருக்கிறவங்களுக்கும் அந்த எண்பது பாயிண்டே மோர் தென் இனஃப் தான். இப்போ நம்ம அப் அண்ட் டவுன்ஸ் இல்லாம எப்பயும் போல அட்டாச் பண்ணணும். பட் அட்டாச் பண்றதுக்கு முன்னாடி ஒரு, அதாவது சாரி பக்கம் வந்து கொஞ்சம் ஒரு கால் இன்ச் வந்து துணியை விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி வச்சுக்கோங்க. உங்களோட பிளவுஸ் பிட்டையும் சாரியையும், சாரியோட நல்ல பக்கமும் உங்களோட பிளவுஸ் பிட்டோட நல்ல பக்கமும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இதே இது நீங்க கிரேப் சில்க்ஸ்ல எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்க நல்ல பக்கம் கெட்ட பக்கம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும், ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ கால் இன்ச் கேப் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஃபேப்ரிக்ல கால் இன்ச்ல நீங்க வந்து ஸ்டிச் போட்டுட்டு வர போறீங்க. ஸோ இந்த கால் இன்ச் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க, கேப் விட்டுருங்க. அப்புறம் இந்த ஃபேப்ரிக்ல கால் இன்ச்ல நீங்க சாரி, அதாவது ரெண்டு துணியையும் ஒன்னா வந்து அட்டாச் பண்ண போறீங்க, அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதுக்கு நம்ம ஒரு டெய்லர் கடைக்கு போய் அலையணும் அப்படிங்கிற மாதிரி அவசியம் கிடையாது, ஒரு டெய்லரை தேடணும்னு அவசியம் கிடையாது. நம்மளே வீட்டுல பண்ணிக்கலாம். மெஷின் இருந்தா மெஷின்ல பண்ணுங்க, இல்ல அப்படின்னா கைத்தையல் கூட நீங்க வந்து இதே மாதிரி கண்டினியூ பண்ணி போட்டுக்கலாம். ஹெம்மிங் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கால் இன்ச் கேப் வச்சுட்டு நீங்க ஃபுல்லா ஸ்டிச் பண்ணிடுங்க. கொஞ்சம் பொறுமையாவே பண்ணுங்க, ஏன்னா சாரி லென்த் இருக்கும் இல்லையா, அதனால வழுக்கிட்டு போகும். இந்த மாதிரி ரெண்டா அட்டாச் பண்ணிடுங்க.
ஏன்னா இப்ப வர நிறைய சாரீஸ் பாத்தீங்கன்னா அஞ்சு மீட்டர் தான் இருக்கு. நமக்கு வந்து ஒரு அஞ்சரை மீட்டர் இருந்தாதான் சென்டர் ஃபிளீட் வந்து நமக்கு மினிமம் ஒரு ஃபைவ் ஃபிளீட்ஸ் வரும். அதை விட கம்மியா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து நாலு தட்டு தான் வரும். அது நமக்கு சாரி கட்டும் போது அவ்வளோக்கா லுக் வைஸ் பாக்குறதுக்கும் அழகா இருக்காது. ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஃபிளீட்ஸ் நிறைய கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்து அப் அண்ட் டவுன்ஸ் இல்லாம அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க அடிச்சுக்கோங்க. லாஸ்ட் வந்து டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டிச் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு சாரியை வந்து இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரெண்டா ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் பெரிய துணி இருக்கும், இன்னொரு பக்கம் சின்ன துணி இருக்கும். ஸோ இப்போ இதுல டபுள் ஸ்டிச் கண்டிப்பா போட்டுக்கோங்க. நான் இப்போ சிங்கிள் ஸ்டிச் தான் போட்டிருக்கேன். நான் டபுள் ஸ்டிச் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? இந்த துணி இந்த ஸ்டிச் மேலேயே டபுள் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறமா சாரியை ஓப்பன் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கும், பிரிஞ்சு வராம இருக்கும். ரெண்டு ஸ்டிச் நம்ம போட்டாச்சு இல்லையா? போட்டதுக்கு அப்புறமா நீங்க இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நல்ல பக்கம் வந்து இப்படி மெஷின் பக்கம் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. கெட்ட பக்கம் வந்து நம்மளை பார்த்து இருக்கணும். ஸோ ஒரு பக்கம் பெரிய துணி, இன்னொரு பக்கம் சின்ன துணி இருக்கு இல்லையா? இதை அப்படியே மெஷின்குள்ள வச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பெரிய துணி இருக்கிறத இப்படி ரெண்டா மடக்குங்க. ஸோ இந்த மாதிரி இங்க பாருங்க, இந்த இதை இப்படி இருக்கா? ஸோ இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டு இதை ஜஸ்ட் ஒரு ஃபோல்ட் பண்ணி அகைன் இன்னொரு ஃபோல்ட் இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அழகா வந்து சீம்ஸ் வந்து கவர் ஆயிடும். இதை வந்து பிளாட் ஃபெல் சீம்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். இந்த சீம் பேர் வந்து பிளாட் ஃபெல் சீம். ஓகேவா? ரெண்டு பக்கமும் உங்களுக்கு தையல் வந்து உள்ள போயிடும், இன்விசிபிளா இருக்கும். பண்ணலாமா? எப்பயும் போல நீங்க டபுள் ஸ்டிச் போட்டு ஆரம்பிச்சிருங்க. கரெக்டா நீங்க எவ்வளோ துணி விட்டுருக்கீங்களோ அது ஒரு மடி இப்படி மடிச்சு விட்டீங்கனாலே போதும், அழகா மடிச்சு வந்துரும். அதுக்கப்புறமா நீங்க எப்பயும் போல ஸ்டிச் பண்ணிட்டே வாங்க. அந்த எண்டுல தையல் விழுகணும், அதை மட்டும் பாத்துக்கோங்க. சாரி, நீங்க சாரியும் பிளவுஸும் வந்து அட்டாச் பண்ணிட்டீங்க. அதுல ரெண்டு ஸ்டிச் வந்து நம்ம போட்டாச்சு இல்லையா? இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு பக்கம் கால் இன்ச் விட்டுருப்போம் இல்லையா? ஸோ இந்த துணியை இந்த துணியோட மடக்க போறோம். இந்த மாதிரி ஃபுல்லாவே ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லா அப்படி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இப்படி நீங்க பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இங்க தையல் போட போறோம். இந்த மாதிரி வச்சுட்டு அந்த கால் இன்ச் எவ்வளவு எக்ஸஸா இருக்கோ அந்த கால் இன்ச்சை வந்து இந்த மாதிரி நீங்க மடிச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட்.
மடிச்சுட்டு இந்த எண்டுல, அதாவது இந்த எண்டுல நம்ம வந்து ஸ்டிச் வந்து போட போறோம். இந்த எண்டுல வந்து நம்ம ஸ்டிச் போடணும், மடிச்சதுக்கு எண்டுல. ஓகேவா? ஸோ இங்க நடுவுல பாத்தீங்க அப்படின்னா அப்படி பிளாட்டா இருக்கும். சாரியும் பிளவுஸும் வந்து மெர்ஜான மாதிரி தான் இருக்கும். ஒன்னோட ஒண்ணு இணைஞ்ச மாதிரி வீவ் பண்ண மாதிரி தான் இருக்கும். நம்ம அட்டாச்மெண்ட் பண்ண மாதிரி தெரியாது. ஓகே, ஸோ அப்படியே பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணும்போது எப்பயும் போல நீங்க டபுள் ஸ்டிச் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நம்ம தைக்கிறோம் இல்லையா, இந்த தையலுக்கு பேரு வந்து பிளாட் ஃபெல் சீம்ஸ்ன்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் ஃபேஷன் டிசைனிங்ல. இது வந்து நம்ம இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். மெயினா வந்து கையிலாம் ஓரம் அடிக்கிறோம் வச்சுக்கோங்களேன், அதுக்கெல்லாம் இந்த இந்த டைப் ஆஃப் சீம்ஸ் தான் வந்து அட்டாச் பண்ணுவோம். இதுலதான் தைப்போம். ஓகேவா? ஸோ இப்படி நீங்க வந்து சாரியை ஒண்ணு மேல ஒண்ணு வச்சு அட்டாச் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு சாரி சுத்து பத்தல, எனக்கு தட்டு கம்மியா வருது அப்படின்ற மாதிரி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. பார்க்கவும் வந்து ரொம்ப அழகா இருக்கும். ஓகே, இப்போ இதே இது இப்ப நான் சாரி கிளாத் வந்து அட்டாச் பண்ணிருக்கேன். இப்போ என்கிட்ட சாரி கிளாத் இல்லைன்றவங்க வந்து கிரேப் சில்க்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அது வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்க என்ன மாதிரி மெட்டீரியல் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. பட் நீங்க ஸ்டிச் பண்றது இந்த மெத்தடை யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்க. உங்களுக்கு முன் முன் பக்கமும் பின் பக்கமும் அசிங்கமா தெரியாது, பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். ஓகே, கொஞ்சம் வந்து பார்த்து பொறுமையா ஸ்டிச் பண்ணிக்கோங்க. மாதிரி நீங்க அட்டாச் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் நம்ம வந்து டிஃபரன்ஸ் பார்க்க போறோம். இப்போ இது வந்து நம்ம இப்ப ஸ்டிச் பண்ணது பேக் சைடு, ராங் சைட்ல நம்ம இந்த ஸ்டிச் போட்டிருக்கோம். எந்த ஒரு ரா எஜஸ் எதுவுமே இல்லாம ஃபினிஷ் பண்ணிருக்கோமா. இப்ப அப்படியே ஃப்ரண்ட் பக்கம் பாருங்க, ஃப்ரண்ட் பக்கமும் நம்ம அட்டாச் பண்ணதுக்கான எந்த தடயமுமே இருக்காது. ஸோ இப்படி இந்த சீம்ஸ் வச்சு நீங்க இந்த மாதிரி நீங்க ஸ்டிச் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாக்குறதுக்கு அந்த சாரி வந்து ஒன்னோட ஒண்ணு வந்து வீவ் பண்ண மாதிரி, அதாவது எப்படி நம்ம வாங்கினோமோ அதே மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்க வந்து உங்க சாரியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க சின்னதா இருந்துச்சு அப்படின்னா. ஓகே, நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, இந்த தையலுக்கான பேர் பாத்தீங்கன்னா சிங்கிள் பிளாட் ஃபெல் சீம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்க ஸ்டிச் பண்ணிக்கோங்க. Thank you.